தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் குடும்பங்களுக்குள்ளேயே தனிமைப்படுத்தப்பட்டவர்களுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். குடும்பங்களுக்குள்ளேயே கணவனால் ஒருவேளை மனைவி தனிமைப்படுத்தப்பட்டு இருப்பார்களானால் குடும்பத்துக்குள்ளே இருப்பார்கள். கருத்து வேறுபாடுகளின் நிமித்தமாக, போராட்டங்களின் நிமித்தமாக, பிரச்சனைகளின் நிமித்தமாக தனிமைப்படுத்தப்பட்ட மனைவிகள், அதே மாதிரி த தனிமைப்படுத்தப்பட்ட கணவன்கள், அது மாத்திரமல்ல தனிமைப்படுத்தப்பட்ட பெற்றோர்கள் இருப்பார்களானால் இன்றைக்கு கர்த்தர் மெய்யான சமாதானத்தை அவர்களுக்கு கொடுத்து மறுபடியும் அவர்கள் குடும்பத்திலே இணைந்து சந்தோஷமா இருக்க, கணவனும் மனைவியும் இணைந்து மறுபடியும் அவர்கள் தேவனுக்குள் களி கூறும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, பெற்றோர் பிள்ளைகள் தனி மறுபடியும் இணைக்கப்பட்டு அவர்கள் சந்தோஷமாய் இருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். முதியோர்கள் ஒருவேளை குடும்பத்துக்குள்ளே தனிமைப்படுத்தப்பட்டு இருப்பார்களானால் இன்றைக்கு அவர்களை கர்த்தர் மறுபடியும் சொந்த குடும்பத்தார் அவர்களை விசாரிக்கத்தக்கதாய், சொந்த குடும்பத்தார் அவர்களை அரவணைத்துக் கொள்ளத்தக்கதாய் நாம் இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். எத்தனையோ குடும்பங்களுக்குள்ளே இன்றைக்கு தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையிலே எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். வாலிப பிள்ளைகள் இருக்கலாம், யாரா இருந்தாலும் தனிமைப்படுத்தப்பட்டவர்களை கர்த்தர் மறுபடியும் அந்த குடும்பத்துக்குள்ளே இணைத்து அவர்களுடைய அங்கலாய்ப்பை பார்த்து, அவர்களுடைய வேதனையை பார்த்து கர்த்தர் இறங்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அவர்கள் குடும்பமாய் தேவனை தொழுது கொள்ளத்தக்கதாய், குடும்பமாய் அவர்கள் சந்தோஷம் அடையத்தக்கதாய், குடும்பமாய் அவர்கள் அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். குடும்பங்களுக்குள்ளேயே தனிமைப்படுத்தப்பட்டவர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கணவனால் ஆண்டவரே மனைவி தனிமைப்படுத்தப்பட்டு இருப்பார்கள் ஆனால் ஆமாண்டவரே குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்ட போராட்டங்கள் நிமித்தமாய் ஆண்டவரே ஒருவேளை எந்த மனைவியாவது இந்த ஜெப வேளையிலே தனிமைப்படுத்தப்பட்டு ஆண்டவரே எந்த ஆண்டவரே கணவனாவது தனிமைப்படுத்தப்பட்டு இருப்பார்களானால் கர்த்தர் அவர்களுடைய கண்ணீரை பார்த்து ஆண்டவரே மறுபடியும் கர்த்தர் கணவனும் மனைவியுமாய் இணைத்து ஆண்டவரே அவர்கள் குடும்பத்திலே சமாதானத்தோடு குடியிருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. ஆண்டவரே பெற்றோர்களால் ஆண்டவரே பிள்ளைகள் தனிமைப்படுத்தப்பட்டு இருப்பார்களானால் கர்த்தாவே இந்த ஜெப வேளையிலே கர்த்தர் மறுபடியும் ஆண்டவரே அந்த குடும்பத்தை கர்த்தர் இணைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே பிள்ளைகளால் எந்த முதிய வய முதிர் வயதான பெற்றோர்கள் தனிமையிலே இருப்பார்களானால் ஆவியானவரே நீர் மனம் இறங்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே இன்றைக்கு குடும்பத்துக்குள்ளேயே தனிமையாய் இருக்கிறவர்களுக்காக ஆண்டவரே தங்களுடைய வேதனையை யாரிடத்திலையும் சொல்ல முடியாதபடிக்கு பாரத்தோடு இருக்கிறவர்களை ஆண்டவரே கர்த்தர் இந்த ஜெப வேளையை அணைத்து ஆண்டவரே அந்த குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே அப்பா ஒரு மனதை கொடுத்து ஒற்றுமையை கொடுத்து ஐக்கியத்தை கொடுத்து ஆண்டவரே அந்த மெய்யான சமாதானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.